கோவையில் அந்தரத்தில் பறந்து காட்டிய இளம் மேஜிக் கலைஞர் ஒருவரின் சாகசம் வலைதளங்களில் வைரலாக பரவி வருகிறது.
உங்க ரெக்கைய விரியுங்க,
வாங்க நம்ம பறக்கலாம்.
நான் தான் அத்ரக்ஷோட சாவியின் சொந்தக்காரன்.
இவன் ஒருத்தன்டா சிரிப்பு காமிச்சீங்க.
சைத்தான், உனக்கு விடுதலை கொடுத்தாச்சே. இப்ப உன்னோட சக்தி எனக்கு வேணும். இனி நான் இந்த உலகத்தை ஆள்றதை தடுக்க முடியாது.
என்ன மச்சான், சிவாஜி சார் வாய்ஸ் எடுக்கிறியா?
இந்த உலகத்தை ஆள்றதுக்கு முன்னாடி முதல்ல என்ன எதிர்த்தாகணும் ஜிம்பாரா?
உன்னை எதிர்க்கணுமா? உன்னை எதிர்க்கணுமா?
நாகார்ஜுனாவா?
நான் திருடனா?
Helicopter helicopter.
நீ என்னடா இங்க பாத்துக்கிட்டு இருக்க? போடா.
என்னடா பால் விளம்பரத்துக்கு வர பசுமாடு மாதிரி ஏன்னு பல்ல காமிச்சுட்டு இருக்கிற?
இயற்கை சந்தோஷமான குடும்பம், இதுக்கு மேல என்னங்க வேணும்?
நலம் அன்புடன் நமது கிராமங்களில் இருந்து மில்க்.
ஜிம்பாரா
எனக்கு தெரியாம இருந்து இப்போ.
எரியுதடி மாலா.
வரிப்புலி பலசாலியான ஒரு சூரப்புலியா மாறிடுச்சு.
இந்த பீம் லட்டு சாப்பிடு.
உடைத்து பீம் எறிந்தானே,
தம்பி முதல்ல போட வேண்டியதை போடுங்க, கண்ணு ரெண்டு கூசுது.
Sorry sorry.
Beam, இந்த சாவியோட சக்தியை உபயோகப்படுத்து. ஷைத்தான மறுபடியும் அத்ரஷ்குள்ள அனுப்ப உத்தரவு போடு.
ஷைத்தான், நான் உனக்கு கட்டளையிடுறேன், நீ உடனே இந்த கதவுக்குள்ள போயிடு. இனி வெளியில வரவே கூடாது.
உன் சௌரிய புண்டைக்கு சொல்லுவா, வெளியூர்ல இருந்து நாங்க வந்துட்டோம்னா உன் சௌரிய புண்டை.
வேண்டாம், போகாத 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 போகாத.
இருந்தால் நான் இருப்பேன்.
இந்த தடவை நீ என்னை எப்படியோ அடிச்சிட்ட, ஆனா நான் என்னுடைய கணக்க தீக்க மறுபடியும் வருவேன். பே, கண்டிப்பா மறுபடியும் வருவேன்.
ஜிம்பாரா எங்க போறான்?
ஏய், நான் வீட்டுக்கே போயிட்டேன், இன்னும் என்னடா தனியா பேசிட்டு இருக்கேன்?
தேவ்தாஸ் சார், நீங்க ஏன் இவ்வளவு எனக்கு பண்றீங்க?
என் மூச்சவ பேச்சவ பேசொல்லும் அழக எனக்குள்ள கலக்குற ஆக்சிஜன் அளவ.
என்ன எங்கேயோ பார்த்திருக்கேன் எங்கேயோ பார்த்திருக்கேன்னு சொன்னீங்க, இன்னுமா என்ன தெரியல?
உனக்கு ஃப்ரெண்டு, உனக்கு ஃப்ரெண்டு.
ராஜு பிளாட்
தூக்குதா? ஏயில போவான். தூக்குனாச்சுன்னா சொல்ல நல்ல நொங்கு சீரு அருவத்தை அதை வாங்கிட்டு வர வச்சு அப்படியே சொர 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 சீவி விட்டுறேன்.
ரொம்ப அழகா இருக்காங்கல்ல? ரொம்ப அழகா இருக்காங்களா?
எனக்கும் இப்ப எங்க அம்மாவோட ஞாபகம் வருது, சுக்கியோட அம்மா ஞாபகமும் வருது.
Hi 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 hi. என்ன விருந்துக்கு யாரும் இன்னும் ரெடி ஆகலையா?
யோ, நாங்க தான் வரலைன்னு அன்னைக்கே சொல்லிட்டோம்ல.
வரலையா? அங்க உங்களுக்காக தடபடலா விருந்தெல்லாம் ரெடி பண்ணி உங்களோட தான் சாப்பிடணும்ட்டு காலையில இருந்து சொட்டு தண்ணி கூட குடிக்காம குடும்பமே காத்துக்கிட்டு இருக்காங்க. கிளம்புங்க.
நாங்களா ரெடி பண்ண சொன்னோம்?
யோ, இலைக்கு எட்டாயிரம் ரூபாய் செலவு பண்ணிருக்கையா. ஆமா குஞ்செல்லாம் அவிச்சு வச்சிருக்கோம். ஓசியில வந்து விருந்து சாப்பிட்டு போறதுக்கு உனக்கு வலிக்குதா?
நாங்க விருப்பப்படலையே.
நாங்க விருப்பப்படுறோம்யா.
இப்ப நீ போறியா போலீஸ கூப்பிடட்டுமா?
இப்ப நீ வாரியா சிவாஜியை கூப்பிடவா? சிவாஜி, இது வேலைக்காகாதுப்பா. நீ உடனடியா குடும்பத்தோட புறப்பட்டு இங்க வந்துரு.
ஐயோ வேண்டாம்.
ஓல்டா.
ஏங்க இதெல்லாம் உங்களுக்கு கொஞ்சம் ஓவரா தெரியுது.
Cool. You are a very very special guest to us. Welcome.
நான்வெஜ்ல என்னென்ன ஐட்டங்கள் உண்டோ அத்தனையும் இருக்கு.
வெஜிடேரியன்ல என்னென்ன ஐட்டம் இருக்கோ அதெல்லாம் இங்க இருக்கு.
யார் யாருக்கு எது எது பிடிக்குதோ கூச்சப்படாம பல்லு வதக்குன்னு அள்ளி தின்னுங்க.
என்ன ராமு தேடுறீங்க?
இந்த ஆமா குஞ்சு அவிச்சு வச்சிருக்கீங்களே.
பூனை குஞ்ச பொரிச்சு வச்சிருக்காங்க. சும்மா ஒரு ரைமிங்க்கு சொன்னதியா.
அட, அது எங்க போயிருக்கும்?
சாக்குரா எதையோ தேடிக்கிட்டு இருக்காளே. அச்சச்சோ, ஒருவேளை இது அவள் தான் இருக்குமோ? நான் மட்டும் பாக்கணும்னு நினைச்சது இப்ப ஊர் ஃபுல்லா பார்க்க போதே. அப்படி நடக்க விட கூடாது.
ஏய் சாக்குரா, நான் பால கண்டுபிடிச்சிட்டேன்.
அப்ப அவ தேடினதுக்கு இது இல்லையோ?
டேய் லீ, என்னோட அண்ட்ராய்டு எங்கயாவது பார்த்தா இப்போதான் கொஞ்சம் ஃப்ரீயா இருக்கு. குட்டி மீன் எதுவும் கொத்திட்டு போகாம இருந்தா சரி.
டேய், யார் ராணி? பேரை சொல்லட்டுமா, பூர்வீகத்தை சொல்லட்டுமா?
என்ன பெரிய பூர்வீகம் சொல்லுவோம் வீகத்தை.
முப்பது வருஷம் ஆச்சா நிக்காம போகுதுல்ல.
இல்ல.
உன்னை நான் வெட்டாம விட மாட்டேன்.
பொறுக்கி பைய, பொறுக்கி பொறுக்கி பயடா, பொறுக்கிடா. நீ நீ என்ன பண்ற? நீ நீ எம்ஜிஆரா? நீ கலைஞரா? நீ ஒரு பொறுக்கிடா.
டேய், என்னடா பண்றீங்க? அக்காவை மறந்துட்டு தலைகீழ ஆடுறீங்களாடா? அக்காவோட அவுட்ஃபிட் பாருங்கடா. அண்ட் இப்போ அக்கா வந்து ஒரே ஒர்க்கிங் ஒர்க்கிங் சாட்டர்டேயான டேட்டிங் டேட்டிங் ரொம்ப பிஸியா இருக்கேன்டா. Because அக்காவை வந்து இந்த சோஷியல் மீடியால ஆம்பளைங்க மயக்கி ஏமாத்த பாக்குறாங்க. அக்காவை விடுங்கடா.
ஒரு நிமிஷங்க, முடிஞ்ச கேட்டு போங்க. சொல்லுங்க, என்ன பண்றீங்க?
இது ஒரு ரெஸ்கியூ ஆபரேஷன்ங்கறத மறந்துடாதீங்க. முதல்ல அவங்க எங்க இருக்காங்கன்னு கண்டுபிடிக்கணும்.
சரிங்க.
அவங்க எங்க இருக்காங்கன்னு தெரியாது.
ஆமாங்க.
அதுவே நம்ம எதிரிகளுக்கு ஒரு பெரிய பலங்கிறத புரிஞ்சுக்கோங்க.
சரிங்க.
ஆனா கவலைப்படாதீங்க.
சரிங்க.
எதிரிங்க நம்மள தாக்குனாங்கன்னா அதை தடுக்கிறதுக்கு நான் ஒரு அற்புதமான ஃபார்மேஷனை உருவாக்கியிருக்கேன். அதாவது மூணாவது பொசிஷன்ல நருட்டோ.
சரிங்க.
நடுவுல நீ இருக்கிறது தான் நல்லது. ஏன்னா என்ன நடந்தாலும் உன்னால மட்டும்தான் பின்னாடியும் முன்னாடியும் வேகமா செயல்பட முடியும்.
சரிங்க.
எல்லாரையும் காப்பாத்தவும் முடியும்.
சரிங்க.
கொஞ்சம் பொறுப்பா நடந்துக்கோ. ஷேடோ கிளான் ஜுட்சுவை சரியா பயன்படுத்த.
சரிங்க. அட பிக்காளிப்பழ, அரை மணி நேரமா கதையா சொல்லிருக்கேன், அம்பட்டுக்கும் சரிங்க சரிங்கன்ட்டு ஒரே வார்த்தையில.
ஏண்டா நம்ம ஊர்ல இருக்கிறதே மூணு சந்து தான், சுத்தி சுத்தி இங்கதான் வரணும். எங்கடா போயிருப்பானுங்க? டவர் டேய், அவன் ஊரை விட்டு தாண்டதுல புடிக்கணும், ஏதாவது பண்ணுங்கடா.
எனக்கு ஒரு ஐடியா.
என்னப்பா?
சாப்பிட்டு சாயங்காலமா தேடுவோமா?
சாப்பிட்டு சாயங்காலம் தேடலானா ஒரு மாசம் கழிச்சு தேடலாமா? கொஞ்சம் இப்படி வாயா.
உண்மை என்னன்னா உச்சியா கிளான சேர்ந்தவங்க அவ்வளவு பெரிய பருப்பு கிடையாது.
A few moments later.
நல்லா விசாரிச்சு பார்த்து உண்மையை கண்டுபிடிச்சு சொல்ல சொல்ல.
விசாரிச்சு பார்த்து உண்மையை கண்டுபிடிக்கிறது யாரு? சிபிசிஐடி. யார் மேல எல்லாம் டவுட் எல்லாரையும் போட வேண்டியதானே.
கொஞ்சம் கருணை காட்டுல.
பத்து வருஷமே என் கூட இருந்து நான் எல்லாம் பார்த்துட்டு என்கிட்டே கருணை கேட்கிறியாடா? அசிங்கப்படுத்துற, இன்சல்ட் பண்ற. இந்த கருணை காமிடா.
ஒரு திருக்குறள் ஒண்ணு சொல்லுப்பா.
திருக்குறள்.
அதான் திருக்குறள் சொல்லு.
அப்பா அப்பா என்னப்பா எல்லாப்பா வேற கெட்டப்பா எங்கப்பா கெட்டு.
ரத்த கொதிப்பு ரத்த கொதிப்பு என் மாமனாருக்கு ரத்த கொதிப்பு. ஆ ரத்த கொதிப்பு ரத்த கொதிப்பு என் மாமனாருக்கு ரத்த கொதிப்பு. ஒச்சக்கல்ல உண்ட கள்ளப்பருப்பு ஃபீவர் வந்தா குடி சிறப்பு மைக்க பொடி மகனா செருப்பலடி மூக்குல மூக்கு பொடி மூலில எரிட நடி. நான் இப்ப வரைக்கும் சுத்தி நிக்கிறேன்டா சோழ மாலு உன் கூட சுத்துறதுக்கெல்லாம் முக்காவாசி வாயிட்டோலு.
என்னது என்ன கடையில வாத்து பிரியாணியா?
Ichiraku ஆமாம்பா.
ஆ மச்சே கரெக்டா கண்டுபிடிச்சிட்டேன்.
இதெல்லாம் ஒரு பெருமையா?
டேய், அங்க என்னடா குசு குசுன்னு?
ஐயோ அங்கிள், அது நாங்க இல்ல, தோ இவன் தான் குசு குசு.
குமார் சாப்பிட்டாச்சா?
அங்கிள் ஆ சாப்பிட்டாச்சு அங்கிள்.
சாப்பிட்ட உடனே படுக்க கூடாது.
இல்ல கை கழுவிட்டு தான் படுப்பேன் அங்கிள்.
அதே ஹெல்த் ப்ராப்ளம் வரும்ல, போய் பங்களாவை சுத்தி வாக்கிங் பண்ணிட்டு படு.
இவன் என்னமோ சிக்ஸ் பேக் வச்சிருக்காம நம்மள வாக்கிங் போக சொல்றான்.
என் காதல் புரியலையா? பின்னசம் அன்பே போ. என் கனவு கலைதான் நீ இருந்தால் அன்பே போ, இடமெல்லாம் தெரிகிறது அன்பே போ, நான் போகும் நிமிடங்கள் உனக்காகும் அன்பே போ.
என்னாச்சு டேடி? சொல்லுப்பா, என்ன ஆச்சு? அது வந்து என்ன ஆச்சு? அதான் டேடி, என்ன ஆச்சு சொல்லு. யோ, சொல்ல விடாதே, சொல்ல முடியும். இந்த வீராப்பு முடிக்கலாம் ஒண்ணும் குறைச்ச கிடையாது. இதெல்லாம் எங்க காட்டிருக்கணும் தெரியுமா? ரெண்டு டன் டிராஸ் சப்ஸ்டன்ஸை கொளுத்தி விட்டான்ல, அவன்கிட்ட காட்டிருக்கணும்.
சந்தோஷம். அடுத்து
நான் தான் சக்குரா ஹருனோ. எனக்கு என்ன பிடிக்கும்னா, அதாவது எனக்கு பிடிச்ச ஆள் யாருன்னா, என்னோட பழக்கங்கள் என்னன்னா, என்னோட கனவுகள் என்னன்னா,
வாழ்க்கைக்கு முன்னேறும். அது ஃபர்ஸ்ட் உருப்படும் நீங்க நினைக்கிறீங்க. ம், அதெல்லாம் உருப்படவே உருப்படாது.
அப்படின்னா உனக்கு பிடிக்காதது என்ன?
நாருட்டோ தான்.
என்னடா ராக்கி பாய், என்ன சௌக்கியமா? ஓவர் ஆணவத்துல ஆடினியே, ராணுவத்துல அழிஞ்சவனோட வானவத்துல, ராணுவத்துல அழிஞ்சவனோட வானவத்துல, ஒரு நிமிஷம் சார்.
ஐயோ
ராணுவம் ஆணவம், ராணுவத்துல அழிஞ்சவனோட ஆணவத்துல அழிஞ்சவன் தான்டா அதிகம், தெரியுமா உனக்கு? அப்புறம்டா ராக்கி, நான் ஒரு நாலஞ்சு எருமாடு வாங்கிருக்கேன், நீ ஏதோ ராணி வச்சிருக்கியாமே, அதை அனுப்பிவிடு, சாணி இல்லாட்டம்.
உங்க ஃப்ரெண்டு தானே, அவருக்கும் என்டர்டைன்மெண்ட்லாம் தேவைப்படும்ல, அனுப்பி வைங்க.
அவ விட அது கூப்பிடல, சாடி அழுறது கூப்பிடறா போறியா? நீங்க ஏன் சார் பூமர் மாதிரி என்னவோ பேசிட்டு இருக்கீங்க?
வாங்க சார், இதைத்தான் எதிர்பார்த்தேன். அது என்ன சார் பூமர் கிரிஞ்சு அப்படிங்கிற ரெண்டு வார்த்தையை கத்து வச்சுக்கிட்டு எதை பார்த்தாலும் கிரிஞ்சுங்கிறது, யாரை பார்த்தாலும் பூமருங்கிறது. முதல்ல அந்த கிரிஞ்சு பூமர்னா என்ன சார்? நேத்து எக்ஸ் முன்னாடி கிரிஞ்சு பண்ணிட்டு தெரிஞ்ச பையன் இன்னைக்கு பொண்டாட்டி முன்னாடி பூமர் பண்ணிட்டு தெரியுமா சார்? அப்ப
எப்பாடே தெரியாம சொல்லிட்டா.
お前、後で話があっ。